கையில் பத்து விக்கெட்டை வச்சுட்டு ஒரு விக்கெட்டுக்கு ஒரு ரன்னு கூட எடுக்காம ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருக்கீங்களே, இதெல்லாம் என்னப்பா நியாயம்? இப்படி தாங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்கான குவாலிஃபயர் மேட்சஸ் வந்து இப்போ நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதில் வந்து நைஜீரியாவும் ஐவரி கோஸ்ட்டும் மோதிருக்காங்க. இதில் நைஜீரியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி எழுபத்தோரு ரன் வந்து எடுத்திருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்னை எடுக்கணும் அப்படின்னா அடுத்து ஐவரி கோஸ்ட் எப்படி விளையாடணும்? ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மடமட மடன்னு விக்கெட்டை விட்டு கொடுத்து ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இது மூலமாக சர்வதேச டி டுவெண்ட்டியில் ஒரு மிகப்பெரிய சாதனையை ஐவரி கோஸ்ட் வந்து படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனதே இல்லை. கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்னா பத்து ரன்னுக்கு தான் ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. இப்போ அந்த ஒரு ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி நாங்கள் தான் சாதனை படைப்போன்னு ஐவரி கோஸ்ட் வந்து ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இப்போ இந்த மேட்சை நைஜீரியா இரநூத்தி அறுபத்தி நாலு ரன்னு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுவும் ஒரு ரெக்கார்டு தானே? இவ்வளோ ரன்னு வித்தியாசத்தில் யாருமே வின் பண்ணதில்லைன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஜிம்பாப்வே வந்து ரெக்கார்டை வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க காம்பியாவை இரநூத்தி தொண்ணூறு ரன்னு வித்தியாசத்தில் வீழ்த்தி ரெக்கார்டை செட் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ரெக்கார்டை தான் இன்னும் யாருனாலையும் பீட் பண்ண முடியல.